ஒரு அண்ணன் இருக்கிறான், அண்ணன் இருக்க அண்ணியை வாடு என்று அவன் பச்சா கூப்பிடுறான்.
பாரு, நானா
வாட்டு வாழ்
ஏய், ஏய்!
வேண்டாம், நான் சொல்றதை கேளுண்ணா.
மீனா, வளர்த்த பாசம் என்னை தடுக்கிறது.
என்ன
ஆகையால் இவனை சாட்டை எடுத்து வேட்டையாடுவது உனது கடமை.
ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சுப்பா?
முட்டி
ஏய் ஏய் என்னடா
ஐயோ,
முட்டி ஆகட்டா
கேட்டு வாங்குறான் அவன்? அவன் வேற கேட்டு கேட்டு வாங்குறான் அவன். நீ பாப்பா ஏட்டா டேய் அவனை பார்த்தா ஓட
முட்டி கதையை சென்று ஓய்வெடுக்கிறேன்.
நான் என்ன துரோகம் செய்தேன்?
மாட்டான் போல.
என்ன பாவம் செய்தேன்? எதுக்காக எனக்கு
சீ ஏய் ஏண்டா
என்ன கூப்பிட்டு என்னத்துக்கு இந்த வேலை
தப்பு இல்லையா? நீ அண்ணி
ஏண்டா என்னடா நீ பிள்ளையாடா?
சொல்ற?
நீ கூப்பிட்டோன்னே போக வேண்டியதானா?
ஆ
உதவாமா உனக்கு?
ஆ
அண்ணி யார்? அம்மாவுக்கு சம்மந்தம் தானே அம்மா.
ஏ அது அப்புறம் அதெல்லாம் அப்புறம் இப்போ டேய் என்னடா நீ
ஆ
இப்ப நீ ஒண்ணு கூப்பிட்டா போவியா?
எப்பவுமே வர சொல்ல வண்டி வந்தா ஏறிடணும். அது வண்டி வருதுன்னு காத்திருக்க கூடாது.
ஐயோ, அந்த வண்டி வர.
இப்பெல்லாம் வண்டியெல்லாம் நின்று போகுதுடா. ஆ ஆ என்ன நிற்கிற பின்ன என்ன?
அவனுக்குலாம் அண்ணன் தம்பியே இல்லைன்னு ஃபீல் பண்றான்டா. ஆ
ஆ
இப்ப எங்க அண்ணனே உங்க அண்ணன் நினைச்சுக்கோ. எங்க அண்ணன் கூப்பிட்டா போவியா நீ?
ஆ
நான் தாராளமா
ஏ
ஏய் ஏய் போடா பரப்பு.
அப்பா, இங்க நீ வேணாம் அண்ணி,
பாய்க்கு தெரியாது புள்ளியாக்குது.
என்னடா வேணாம், என்ன கொடுத்துட்டு வேணாம் வேணாம் நீ கிடக்குற.
என்னை விட்டுருங்க அண்ணி.
போடு நல்லா போடு போடு, அப்பதான் ஆரம்பம்.
போடியான்னு சொல்றேன்.
டேய்
பொண்ணு இங்க இருக்கிறியா இல்லை என் கூடவே இருக்கிறேன்னு சொல்ல கூட மாட்டேன். என்னடா மாத்திலமா?
ஆ கரெக்ட் மாத்திடலாம்.
நீ சொல்றதெல்லாம் தான் இதெல்லாம்.
நீ சொன்னீன்னா அவனை போட்டு தள்ளிடும். போ சொல்லு.
ஆ
ஆ பச்சா ஆமா தேவடியா நான் தாண்டி உட்கார வச்சுக்கிறேன் நூறுரூவா குத்து.
எப்படியா வா? என்னடியா என்ன என்னடியா என்ன? ஓ என்னத்துக்க எப்ப பார்க்கலடா அந்த எதிரியா பேசுற.
ஆ நம்ம பக்கம் பேசுறாங்க போ. ஆ அப்படி தேவடியா அவனை போட்டு தள்ளி இவனை வச்சுக்கின்றாங்க.
ஐயோ, அப்படி சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ போதுமா? பாத்தியா இவனையும் போட்டு தள்ளி என்ன வச்சுக்கின்றான்.
ஐயோ என்னத்துக்கு ஒண்ணு வச்சுக்கிறான்?
சூப்பர் பாத்தியா?
என்ன இவன் இவன் என்ன வச்சுக்கிறான்? இவனை நாம வச்சுக்கிறது.
ஏ
ஐயோ ஐயோ
ஏ சின்ன ஒளி தாண்டி பெரிய மலையை சரிக்கும்.
அரை அப்பளம் சாப்பிட்டா ஒண்ணு நெய் அப்பளமா சாப்பிடுவேன்.
அந்த நெய்யப்பளம் நானா இருப்பேன்.
நெய் இருக்காது உங்ககிட்ட.
ஆ போதுமா?
ஏன் வச்சிருந்தா இவன் இளவரசன், இவன் இவங்கிட்ட எல்லாம்.
என்னதா அவன் மொத்தம் கனமா வச்சுக்கிறான்.
ஆமா
ஐயோ அண்ணி வேணாம் அண்ணி, அண்ணி விட்டுருங்க அண்ணி.
என்னடா அண்ணி அனாதை.
அன்பான மனம் இருந்தால்
அனைவருமே கூடுவாங்க. கெட்ட எண்ணங்கள் உனக்கு இருந்தால் உன்னை பின்னாடி பேசுவாங்க, உன்னை பின்னாடி பேசுவாங்க. பணம் மட்டும் தேவையில்லை, வாழ்க்கையில் குணம் கொஞ்சம் வேணும் அண்ணி. பணம் மட்டும் தேவையில்லை, வாழ்க்கையில் குணம் கொஞ்சம் வேண்டும் அண்ணி.
நல்ல மனம் கொண்டு நீ நடந்தால்
ஜன வந்து சேரும் அண்ணி, அன்பான ஜன வந்து சேரும் அண்ணி.
சேரும்
என வேணா அண்ணா போறாங்க,
ரொம்ப தூரம்.
வேணா வேணா அண்ணி போறாமே, மனுஷ வாழ்க்கையில அது ரொம்ப கோராமே. போட்டி போட்டு வாழணும் நீ பொறாமப்படக்கூடாது அண்ணி. அண்ணி வேணா வேணா அண்ணி பொறாமே.
ஓகே
உழைக்கின்ற மனிதன் எல்லாம் உயருவது நிச்சயம். உண்மையான மனிதனுக்கு கடவுள் போட்ட சக்தியும்.
எப்படா சூப்பர்.
உழைக்கின்ற மனிதன் எல்லாம் உயருவது நிச்சயம்.
ஏன் சாப்பிடுறா?
உண்மையான மனிதனுக்கு கடவுள் போட்ட சக்தி. ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை அண்ணி லட்சியம்.
என்ன லட்சியம்?
லட்சியா
ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை லட்சியம்.
என்ன லட்சியம்?
நம்ம பெற்றெடுத்த தாயும் தந்தையும் நமக்கு சொன்ன மந்திரம் இது வாழ்க்கையோட தத்துவம்.
மந்திரா.
இதுதானே நிரந்தரம்.
ஏய் போடு போடு.
வேணா வேணா வாழ்க்கையில அது ரொம்ப
ஓ சூப்பரா உள்ள விட்டு வச்சுக்கிறீங்க. ஓ நீ கூட சைட்ல மாதிரி ஆயிட்டா.
சொல்லிட்டுலாம் இல்லை.
அந்த ஆள் தான் விட்டு விட்டு ஆடிக்கிறான்.
ஏய் சொல். ஏய் என்ன சொல்ல வர?
என்ன நீ
என்ன போய் எங்கனா போ.
ஏங்க ஏங்க அங்க என்ன நடப்பாரு?
என்னங்கப்பா சொல்றீங்க?
அவன் மதிக்க மாட்டேன்றான்.
மாமா,
இவன் சாட்டை எடுத்து வேட்டையாடிய மதிக்கவில்லை.
ஆ
நான் வேட்டையாடினேன், அவன் திருந்தவில்லை மாமா.
வேட்டையாடினாய் திருந்த மாட்டான்.
அட மாட்டான்.
திருந்தாத ஜென்மம் இருந்தால் என்ன,
ஐயோ
ஐயோ
இறந்தால் என்ன?
எல்லாருக்கும்
அண்ணா,
ஏய், எப்பொழுது என்னுடைய மனைவியை
ஆ
இன்னொரு முறை கேட்டு பாருங்க, அவன் திருந்துறான்.
ஆ ஆ
ஐயோ அங்க பாருங்க
சொல்லும் வார்த்தையை கேட்க முடியுமா முடியாதா?
அண்ணா, நான் என்ன தவறு செய்தேன் உங்க வார்த்தை?
தாய், இவன் என்னதான் சொன்னாலும் நான் சொல்லும் வார்த்தை அவன் செவிக்கிறான்.
ஆ ஆ ஆமாங்க.
தாய், இவன் பவளபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன்.
ஓ ஆ ஆ
இவன் இருப்பதை
என்னடா அப்பப்போ இது போல பண்ணி டேய் போங்கடா டேய். அப்போ அவனா கத்திட்டு இருக்கிறேன் என்ன
என்ன உரைக்கிறான்?
வாட்டி என்ன ஆச்சு?
அவனா கத்திட்டு இருக்கிறான்.
தூக்கட்டும்.
ஐயோ சொல்றது கேளுமா நீ என்ன
எடுத்த கத்தியை சொருவியாக வேண்டும்.
சாவடி வேண்டாம்.
சொல்றது கேளு சொல்றது கேளு. உனக்கு இந்த நாடு ஓணுமானாவா?
ஆமாண்டா,
அப்பயா பிசுற குறை பிசுற குறை பிசுற குறை பிசுற குறைனா தலை குறைக்கிறாரு.
ஏ சி கூலா.
ஆமாங்க பிசுறா.
இது குறைத்தால் இது தானாக இறங்கிவிடும்.
ஆ ஆ நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீ அவனை கொன்னுட்டுன்னு வச்சுக்க, நாட்டு மக்கள் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? டேய் சொந்த தம்பியே இவன் கொலை பண்ணிட்டான், நம்மள கொலை பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? அவன் நாட்டு மக்களா உன்னை அடிச்சு தெத்திடுவாங்க, இந்த நாட்டை கொடுக்க மாட்டாங்க.
ஐயோ,
அதான் நான் சொல்ற மாதிரி செய்.
என்ன
இவன் இந்த அம்மா பார்த்து ஏன் ஈசான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
ஏன்னா அவ்வளோ அழகு. இந்த அழகை பார்த்த கண்ணை மட்டும் குத்தி விட்டுரு.
ஐயோ கண்ணை மட்டும் பாருங்களா?
அவள்தான்.
உனக்கு பார்வை.
ஐயோ.
வேணாம் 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 வேணாம், போயிடும் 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 போயிடுவேன்.
நான் என்ன தவறு செய்தேன் அண்ணா? பாவிக்கு எதற்காக அண்ணா?
எங்கடா அண்ணன்?
அண்ணா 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 இறைவா, நான் யாருக்கு என்ன நான் செய்ய செய்தேன்? யாருக்குரிய நாள் கிடைத்து இந்த பாவிக்கு எதற்காக எப்பேற்பட்ட தண்டனை இறைவா? அப்பா, பிறக்கும் போது என்ன சாகடித்திருக்க கூடாதா? பிறக்கும் மறுபடியும் முகத்தை பார்க்காத பாவியாகி விட்டேனே. உன்னை தேடி வருகிறோம்மா, நீ எங்க இருக்கிறாயோ தங்கா?
எம்மா அவ அவ காரி மீறா கல் எடுத்து வைக்கிற என்னத்துக்கு அந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்? பேதுரா, ஏய் என்ன பண்ணிக்கிறா?
கூப்பிடு பேசிக்கப்பா.
சரி, இதுக்கப்புறமாச்சும் ஒழுக்கமா வாழலாம். இதுக்கப்புறம் யாருக்கிட்டயும் ஓவரா பண்ணிக்கூடாது. அவன் கூட கூட அவன் டாபரு தேவடியான்றது கூட நம்மளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவனுக்கு சொல்லி வச்சணும் அவங்ககிட்டயும். என் வீட்டுக்காரனுக்காக ஒழுக்கமா வாழ்ந்துட்டு ஒழுக்கமா வந்துட்டு போய்
I I I I am beautiful, very understanding.
உன்னை சிந்தித்து பார்த்தேன்.
ஆ சிந்திச்சா பார்த்தா ஏன் சளி வந்துச்சானே?
ஏன் ஏ அது இல்ல, உன்னைதான் நினைச்சேன்.
நான் சிந்திச்சு பார்த்துட்டு வந்தேன். ஆ நான் நினச்சா ஈரமாயிட்டு இருக்குமே.
என்ன தெரியுமா?
அப்படியே நீ திரும்ப சொல்ல என் பொண்டாட்டி மாதிரியே திரும்புற.
படுபாவி பயலே, முடி சூழ்ந்த மன்னன் எல்லாம் கடைசியில் பிடி சாம்பல் மண் என்று நினைத்திருந்தால் ஆணவம் என்பது தலைக்கேறிக்காது. பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் சிறந்தது என்று உரைத்தார்கள். சிறிய தந்தை என்று மாறாமல் சாகடித்தேன், தம்பி என்று மாறாமல் சாட்டை எடுத்து வேட்டையாடினேன்.
ஏன் அண்ணன்?
அப்போது உரைத்தார்கள், நீ செய்யும் பாவம் உன்னுடைய மகன் பிள்ளைகளை சேரும் என்று. ஆனால் தான் செய்யும் பாவம் அவனையே அழித்து விடும் என்பது
ஏ தண்ணி குடிச்சும் உப்பு துண்ணு தானே ஆகணும்.
ஆமா,
உண்மைதான்.
என்னதே
தவறை புரிந்தவன்
தண்ணி குடிச்சா உப்பு தின்னுதா?
தண்ணி?
உப்பு தின்னாதாடா தண்ணி குடிக்கணும். உங்க அம்மா தாலிங்களா இருக்கும்.
நான் செய்த தவறுக்கு எனக்கு கிடைத்த பரிசு பதவி தந்த பரிசு.
ஆ டேய் மீன் பிடிச்சா வரத்து துண்ணு தானே ஆகணும்.
படுபா
மீன் குடிச்சா அப்படி மறக்காம வேணா பண்ணுவாங்க.
ம் ஆடு ஓட்டினா கேடி துண்ணு தானே ஆகணும்.
ஆடா போடா, ஒன்னா நம்பர் டாபரு.
ரெண்டா நம்ம தேடி
போவின் மயிலை. ஏய், நீ மட்டும் எத்தனை காலம் இந்த மண்ணில் உயிரோடு வாழப் போகிறாய்?
மயிலு தானே நானு கூத்தானே. என்னடா டேய், என்ன தோட பக்கத்துல இருக்க காரணம்?
ஆணவம் பிடித்தவளே, ஏய், பதவி வெறியினால் இப்பேற்பட்ட வேலைகள் செய்திருக்கிறார்.
ஏய் ஆமா
பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம்,
ஆ
உனக்கு
இந்த செவிடியாளுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை இப்பொழுதுதான் உணர்ந்தேன்.
டேய் எமன் வந்துட்டான்டா போடா.
டேய், யமன் எனக்காக ஐந்து நிமிடம் காத்துக் கொண்டிருப்பான்.
ஏய்
யார் உனக்கு?
ஐயோ
ஏய், ஓடுகிற தெருநாயை அழைத்து வந்த நடுவிட்டில் அத்தற்புணுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசன திரவங்களை
அங்க போடுவே.
ஏன்டா போடுற அதுக்கெல்லாம் போய்?
தூவிக்கொண்டே இருந்தால் அதை வாளை குறைத்துக் கொண்டு தெருவீதிக்கு தாண்டி ஓடும்.
ஆ ஆ
நீ ஒரு தெரு நாயிடி.
டேய் நான் நாய போல வாலாடின்னு போக மாட்டேன்.
ஏ,
ஆமா அவங்க அம்மா நான் வாழாட்ட மாட்டாங்க.
வாயை
ஏய்
எங்க அம்மா
காட்டுவாய்.
ஏய் இதுடா தோட பக்கத்துல
ஏய் பைத்தியக்காரி, பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்கள்.
நீ என்ன பண்ணிக்கிற?
பெண் புத்தி ஆணவத்தால் பொட்டக்கோய் கூவி பொய்து வெடிந்ததா சரித்திரமில்லை.
டேய்
டேய், இவளுடைய
ஏய் பொட்டை கோழி ஏன் கூவாதுன்னு என்ன கேளு.
அசிங்கமா கேப்பேன். ஏன்?
ஏன்னா அது முட்டை போடுறது, உடம்பு ஒலிக்கும், அதனால நல்லா தூங்கிடும்.
அதான் அவளுக்கு ஏ
ஆனா சேவல் ஏன் கத்துது தெரியுமா? அதுக்கு தூக்கமே வராது. எந்த பொட்டை கோழி மாட்டுமோ அது மூசினே சீனி கிடக்கும்,
ஆ.
அதான் இந்த பொட்டக்கோய கூட சுத்தி கொண்டிருக்கிறாய்.
அதுக்கு தான் கத்திங்க கிடக்கும். ஆ
உனக்கும் ஒரு நாளைக்கு இந்த நிலைமைதான்.
அவள் தானே.
அப்போது அங்கு சந்திக்கிறேன்.
ஆ படா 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 படா.
முன்பதாக செல்கிறேன், பின்பதாக. அம்மா!
பா.